எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி தமிழ் வகுப்பில் இலக்கண பகுதியில் மொழி முதல் இறுதி எழுத்துக்கள் அப்படின்ற டாபிக் பற்றி பார்க்க போகிறோம். இந்த டாபிக் எதை பற்றி எழுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு ஒரு வார்த்தை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சொல், ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தை நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னா அந்த வார்த்தைக்கு முதல்ல என் எப்படிப்பட்ட வார்த்தைகள் வரும், இடையில் எப்படி வரணும், இறுதியில் எப்படி வரணும் அப்படின்றத ஒரு இலக்கணப்படி தொகுத்து வழங்குவது தான் இந்த டாபிக். சரிங்களா? அதுதான் மொழி முதல் இறுதி எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம். உதாரணத்துக்கு இந்த இடத்துல பாருங்கள், நன்றி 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 அப்படின்ற வார்த்தை உச்சரிப்பெல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்குது. ஆனால் இதில் தரப்பட்டுள்ள நன்றி என்பது எது சரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும், இந்த நன்றி முதலாவதாக வரக்கூடிய நா இன்றி அப்படின்ற வார்த்தை தான் சரி. ஆனால் மற்ற ரெண்டுமே தவறு. ஆனால் உச்சரிப்பு ஒரே மாதிரி தான் இருக்கும், ஆனால் தவறு. ஏன்? ஏனால் இலக்கண முறைப்படி எந்தெந்த எழுத்துக்கள் முதலில் வரணும், எந்தெந்த எழுத்துக்கள் இறுதியில் வர வேண்டும், எந்தெந்த எழுத்துக்கள் இடையில் வர வேண்டும் என்று முடிவு செய்வது இலக்கணம்தான். அப்பேற்பட்ட இலக்கணத்தில் இந்த நா வரலாம், ஆனால் இந்த நா வரக்கூடாது. அதனால் இப்படி வந்தால் அது பொருள் தராது. இது போன்ற நன்றி மட்டும் கிடையாது, பல வார்த்தைகளில் எந்தெந்த வார்த்தைகள் ஒரு சொல்லிற்கு முதலில் வர வேண்டும், எந்தெந்த சொல் எழுத்துக்கள் சொல்லிற்கு இடையில் வர வேண்டும், இறுதியில் எதெல்லாம் வர வேண்டும் என்பதை பற்றி விளக்குவது தான் இந்த மொழி முதல் இறுதி எழுத்துக்கள் அப்படின்ற ஒரு சாப்டர். ஓகேங்களா? இப்போது தமிழில் கிட்டத்தட்ட பல எழுத்துக்கள் இருக்குது. சரிங்களா? உயிர், உயிர்மெய், ஆயுதம் இது எல்லாமே இருந்தாலும் எல்லா வார்த்தைகளிலுமே நம்ம எல்லா இடங்கள்லையுமே நம்ம பயன்படுத்துகிறோமான்னு கேட்டிங்கன்னா அப்படி பயன்படுத்தக்கூடாது, பயன்படுத்தவும் முடியாது. காரணம், சொல்லில் முதலிலும் இடையிலும் இறுதியிலும் வரக்கூடிய எழுத்துக்கள் என்னன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் அந்த வார்த்தை வந்து சரியாகவும் இருக்கும், சரியான ஒரு இலக்கண முறைப்படியும் அமையும். ஓகேங்களா? ஓகே. இப்போது சொல்லிற்கு முதலில், சொல்லிற்கு இடையில், சொல்லிற்கு கடைசியில் வரக்கூடிய எழுத்துக்கள் எதெல்லாம் வரும், இதெல்லாம் வராது, இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம்னா இன்னும் இலக்கணம் படிக்கும் பொழுது பிழை இல்லாமல் பேசவும் எழுதவும் நமக்கு ரொம்ப சிம்பிளாக ஈஸியாகவும் இருக்கும். ஓகேங்களா? சரி, இந்த சாப்டர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இதனுடைய பயன்பாடு என்ன இப்போ நான் சொல்லிடுறேன். இந்த முதல் இறுதி எழுத்துக்கள்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இலக்கணத்தை அமைக்கிறதுக்கும் பேசவும் எழுதவும் ரொம்பவே பயன்படும். ஓகேங்களா? அதனால் மொழி முதல் எழுத்துக்கள், மொழி இறுதி எழுத்துக்கள் அப்படின்றத அவசியம் நம்ம தெரிஞ்சாகணும். இப்போது முதல்ல நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, மொழிக்கு முதலில் வரக்கூடிய எழுத்து. அதாவது ஒரு சொல் இருக்குது, அந்த சொல்லுக்கு முதல்ல என்னெல்லாம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல மொழினா என்ன? மொழி அப்படின்றதுக்கு சொல் என்ற ஒரு பொருள் உண்டு. சரிங்களா? சொல் அப்படின்ற ஒரு பேர் இருக்குது. சொல், பதம், கிளவி எல்லாமே சொல்லலாம். பதம், கிளவி, சரிங்களா? லா எந்தெல்லாம் வரும் எனக்கே மறந்து போச்சு, சாரி. ஓகே விடுங்க. இப்போது சொல்லின் முதலில் வரக்கூடிய எழுத்துக்களை முதல் எழுத்துக்கள் என்று அழைக்கலாம். ஓகேங்களா? சொல்லுக்கு முதலில் வரக்கூடிய எழுத்தை என்ன பண்ணலாம், நம்ம முதல் எழுத்து அப்படின்னு சொல்லலாம். அப்போது முதல் எழுத்துக்கள்னால் என்னங்க?
அந்த உயிரெழுத்து பன்னிரெண்டு சாரி அப்படி இப்போ முதல்ல நம்ம பார்க்க போகிறது ஒரு சொல்லுக்கு முதலில் வரக்கூடிய எழுத்து. சரிங்களா? இப்போ மொழி அப்படின்னா மொழிக்கு இன்னொரு பெயர் இருக்குது, சொல் அப்படின்னு சொல்லுவோம். சொல், பதம், கிளவி, இந்த மாதிரி நிறைய வார்த்தைகள் இருக்குது. இப்போ சொல்லிற்கு முதலில் வரக்கூடிய எழுத்துக்களை தான் நம்ம முதல் சாரி மொழி முதல் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவோம். என்னங்க? சொல்லிற்கு முதலில் வரக்கூடிய எழுத்துக்களை மொழி முதல் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவோம். இப்போது உயிர் எழுத்துக்கள் பன்னிரெண்டு இருக்கு இல்லையா, அதை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதாவது ஆ முதல் ஔ வரை சொல்லிற்கு முதலில் கண்டிப்பாக எல்லா வார்த்தைகளும் வரும். இந்த பன்னிரெண்டு வார்த்தைகளுமே சொல்லிற்கு முதலில் வரும். சரிங்களா? உதாரணத்துக்கு அம்மா, சரிங்களா? அதே மாதிரி ஆடு, அதே மாதிரி இ ஃபார் இந்த மாதிரி இன்பம், இந்த மாதிரி ஔ வரைக்கும் எல்லா வார்த்தைகளும், ஔ வரைக்கும்னா ஔவையார் வரைக்கும் எல்லாமே முதலில் வரக்கூடிய எழுத்துக்கள். அதுதான் மொழி முதல் எழுத்துக்கள். அப்போது உயிர் எழுத்துக்கள் பன்னிரெண்டும் சொல்லிற்கு முதலில் வருமா வராதா? கண்டிப்பாக வரும், கண்டிப்பாக வரும். சரி, அதுக்கப்புறமா இப்போ உயிர்மெய் எழுத்துக்குள்ளே போவோம். உயிர்மெய் எழுத்துக்குள்ளே உயிர்மெய் அப்படின்னா மொத்தமாக இரநூத்தி பதினாறு எழுத்துக்கள் இருக்குது. சரிங்களா? இரநூத்தி பதினாறு எழுத்துக்களில் அந்த ககர வரிசை கங்கன வரி வரிசைன்னு சொல்கிறோம் இல்லையா, அதில் எப்படிப்பட்ட எழுத்துக்கள் மட்டும் சொல்லிற்கு முதலில் வரும் அப்படின்னா க, ச, த, ந, ப, ம இது மட்டும்தான் வரும். இன்னும் சிம்பிளாக சொல்ல போனால் இதில் பாருங்கள், வல்லின எழுத்து, மெல்லின எழுத்து, இடையின எழுத்து அப்படின்னு சொல்லி நான் பிரித்து வச்சுருக்கேன். இதில் பாக்ஸ் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த எழுத்துக்கள்லாம் சொல்லியிருக்க முதலில் வராது. எப்படிங்க? இந்த மாதிரி பாக்ஸ் போட்டிருக்கேன் இல்லையா, பாருங்கள், ட, ந, ர, ந, அப்புறம் ர, ல, ழ, ல. ஸோ இந்த ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, எட்டு வார்த்தைகள் சொல்லியிருக்கு ஒரு மொழிக்கு முதலில் வராது. இந்த இடத்துல பாருங்கள், நான் போட்டிருக்கு இல்லையா, மூணு சொல்லினா நன்னகரம். இது நன்றின்னு சொல்லி நம்ம முன்னாடியே பார்த்தோம் இல்லையா, இந்த வார்த்தை வரக்கூடாது. அதனால தான் நன்றி இந்த வார்த்தை வரும். சரிங்களா? இந்த வார்த்தை தவறுன்னு சொல்லி முன்னாடியே பா படித்தோம். அப்போ வல்லினம், மெல்லினம், இடையினம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ட வராது. சாரி, வல்லினத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா ட வராது, ர வராது. மெல்லினத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா ந வராது, ந வராது. இடையினத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா ர, ல, ழ, ல வராது. ஓகேங்களா? அப்போ மிச்சம் என்ன தான் வரும்னு கேட்டிங்கன்னா க, ச, த, ந, ப, ம இந்த ஆறு எழுத்துக்கள் கண்டிப்பாக ஒரு சொல்லிற்கு முதலில் வரும். அதுக்கப்புறமா ங, ஞ, ய, வ ஆகிய உயிர்மெய் எழுத்துக்களில் சில எழுத்துக்கள் மட்டும்தான் சொல்லிற்கு முதலில் வரும். சரிங்களா? உதாரணத்துக்கு ஞ வரிசை எடுத்துக்கோங்க. சரிங்களா? ஞ வரிசையில் ஞ இருக்குது, நீ இருக்குது, சரிங்களா? அந்த மாதிரி நவ் ஞவ் சாரி ஞவ் வரைக்கும் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த ஞ வரிசையில் ஞ அப்படின்ற ஒரே ஒரு எழுத்து மட்டும்தான் சொல்லிற்கு முதலில் வரும். அதாவது ஞனம் அப்படின்னு சொல்லுவோம். ஞனம் அப்படின்னா பழங்காலத்தில் ஞனம்ன்ற வார்த்தையை அங்கனம், இங்கனம், எங்கனம் அப்படின்னு பயன்படுத்தினாங்க. இந்த இங்கனம் ஞால ஆரம்பிக்கக்கூடிய இந்த வார்த்தை தவிர பாருங்கள் நீ ஆரம்பிக்காது. அதே மாதிரி ஙவ் வரைக்கும் எந்த ஒரு முதல் வார்த்தையும் ஆரம்பிக்காது. அதே மாதிரி இப்போ பாருங்கள், இப்போ ஞா வரிசை எடுத்துக்குவோம். ஞா வரிசையில் எல்லாமே வருமானு கேட்டிங்கன்னா ஞ ஞா ஞ ஞ சாரி ஞவ் ஜோவா ஆ ஜோ, இந்த நான்கு எழுத்துக்கள் சொல்லியிருக்க முதலில் வரும். சரிங்களா? மற்றதெல்லாம் வராது. இப்போது யா எடுத்துப்போம். யா வரிசையில் யா யா யு யு யோ யௌ மட்டும்தான், இந்த ஆறு எழுத்துக்கள் மட்டும்தான் சொல்லியிருக்க முதலில் வரும். சரிங்களா? அப்போது எந்தெந்த வார்த்தைகள் மட்டும் வரும் அப்படின்றத நல்லா பார்த்துக்கிட்டே வாங்க, ரொம்ப முக்கியம். அடுத்தது வா வரிசை பார்க்கலாம். வாழை வா வா வி வி ஓ ஓ நிறைய இருக்கு இல்லையா? அதில் பாருங்க, வ வா வி வி வே வே வை வௌ, இந்த எட்டு எழுத்துக்கள் மட்டும்தான் சொல்லியிருக்க முதலில் வரும். ஓகேங்களா? அப்போ புரிஞ்சிருச்சு இல்லையா? அப்போது உதாரணத்துக்கு இப்போ க வரிசைன்னு எடுத்துக்கோங்க. க வரிசை அப்படின்னா பாருங்கள், ஆர்டர் வைஸாக வரும். க வரிசைனா காக்கு அடுத்தபடி என்னென்ன வரும்? க கா கி கி கு கு கே கே கை கோ கோ கௌ. அப்போ கா வரிசையில் சின்ன காக்கு என்ன? கடல், காக்கை, கிழங்கு, கீற்று, குருவி, கூந்தல், கெண்டை, கேணி, கைகள், கொக்கு, கோலம், கௌதாரி. அப்போ கா வரிசை எடுத்துக்கணுமா? இதுக்கு பேர் ககர வரிசை. இப்போது ஞா எடுத்துக்கிட்டுமா? ஞ ஞகர வரிசை. ஞா வரிசையில் இப்போ கா வரிசையில் எல்லாமே வந்துருச்சு. சரிங்களா? முன்னாடி பார்த்தோம் இல்லையா? இப்போ பாருங்கள், இந்த இடத்துல பார்த்தோம் இல்லையா, கா வரிசை, அதுதான் அங்கே சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி சா வரிசையிலையும் சா சா சி சி சு சு சை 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 சௌ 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 வரைக்கும் எல்லாமே வந்துடும். தா வரிசையிலும் தகர வரிசையும் எல்லாம் வந்துடும், நகர வரிசையும் எல்லாம் வரும். சரிங்களா? ப ம இது எல்லாமே வந்துடும். ஓகேங்களா? சரி, அடுத்து பார்ப்போம். சரி, மொழிக்கு முதலில் வராத எழுத்துக்கள் அதெல்லாம் என்னதுன்னு சொல்லி பார்த்துடலாம். இப்போது மொழிக்கு முதல்ல என்னெல்லாம் வரும்னு தெரிஞ்சுக்கிட்டோமா? இப்போ எதெல்லாம் வராது பாருங்கள். ஃபஸ்ட்டு மெய்யெழுத்துக்கள் பதினெட்டும் எந்த ஒரு மொழிக்கு முன்னாடி முதல்ல வரவே வராது. இக்கு முதல் இன்னு வரை எந்த ஒரு மெய்யெழுத்தும் ஒரு சொல்லிற்கு அல்லது மொழிக்கு முதலில் வராது. ரெண்டாவது ட ந ர ல ழ ல ர ந ஆகிய எட்டு உயிர்மெய் எழுத்துக்களின் வரிசையில் ஒரு எழுத்து கூட சொல்லிற்கு முதலில் வராது. சரிங்களா? மூணாவது ஆயுத எழுத்து சொல்லிற்கு முதல்ல எப்பவுமே வராது, சொல்லிற்கு கடைசிலையும் வராது. சரிங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ஞ ஞ ய வ இந்த எழுத்துக்கள் தவிர எந்த ஒரு உயிர்மெய் எழுத்துக்களுமே மொழிக்கு முதலில் வராது. சரிங்களா? அப்போது எந்தெந்த வார்த்தைகள் மொழிக்கு முதலில் வராது என்பது ரொம்ப கவனமாக படிக்கணும். அதே போல் இப்போ ஒரு சில எழுத்துக்கள் நான் காமிக்கிறேன் பாருங்க. சில வார்த்தைகள் டமாரம், ஒரு நிமிஷம், டமாரம், ரம்பம், லண்டன், பிரான்ஸ், டென்மார்க், இந்த மாதிரி வார்த்தைகள் டால ஆரம்பிக்குது, இந்த ரால ஆரம்பிக்குது, லால ஆரம்பிக்குது. இதெல்லாம் எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதெல்லாமே நம்மளுடைய பேச்சு வழக்குக்காக பிறமொழி சொற்களை நாமளாக சேர்த்துக்கிட்டது, நம்மளுடைய கன்வீனியன்ட்டுக்காக. சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு ரம்பம் இருக்கு இல்லையா, ரா வரக்கூடாது, ஃபஸ்ட்டு இரம்பம். லண்டன் இருக்கு இல்லையா, லால வரக்கூடாது, இலண்டன். இதுதான் சரியான வார்த்தை உச்சரிப்பு, ஈல ஆரம்பிக்கணும். ஓகேங்களா? இந்த ஃப்ரான்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இக்கு ஆரம்பிக்குது இல்லையா, இது வந்து எஃப் அப்படின்ற வார்த்தையை தமிழில் உச்சரிக்க முடியாது, எஃப். அப்போது இக்கு போட்டு தான் இப்பு போடுவாங்க. சரிங்களா? இக்கு கூட்டல் இப்பு போட்டால் அவங்களுக்கு ஏதோ ஒரு கன்வென்ட்டாக எஃப் அப்படின்ற உச்சரிப்பு வருது. ஆனால் எக்காரணத்து கொண்டும் அக்குன்ற வார்த்தை முதலில் வரவே வராது, இடையில் மட்டும்தான் வரும். சரிங்களா? உதாரணத்துக்கு எக்கு இடையில் வந்துருச்சா? ஓகே, இதெல்லாம் பின்னாடி பார்க்க போகிறோம். அடுத்து பார்க்கலாம். அடுத்தது சொல்லிற்கு இடையில் வரக்கூடிய எழுத்துக்கள். சொல்லிற்கு இடையில் என்னெல்லாம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உயிர்மெய் வரும், ஆயுதம் வரும், மற்றும் மெய்யெழுத்து பதினெட்டுக்களுமே இடையில் வரும். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், மெய் எழுத்துக்கள் பதினெட்டும் சொல்லிற்கு இடையில் வரும். ஆனால் இறுதியில் வரக்கூடிய வார்த்தைகள் என்னவோ பதினொன்று மட்டும்தான் இறுதியில் வரும். ஓகேங்களா? ஓகே. மெய் உயிர்மெய் எழுத்துக்கள் சொல்லின் இடையில் வரும். உயிர்மெய் எழுத்துக்கள் என்னங்க? உயிர்மெய் எழுத்துக்கள்னால் அந்த இரநூத்தி பதினாறு எழுத்துக்கள் இருக்கு இல்லைங்களா? இப்போ உதாரணத்துக்கு வணக்கம் அப்படின்ற வார்த்தையை நான் எழுதுகிறேன். இது எதெல்லாம் உயிர்மெய்? வ உயிர்மெய், ந உயிர்மெய், இக்கு மெய்யு, க வந்து உயிர்மெய், இம்மு மெய். அப்போ ஒன்று ரெண்டு மூணு இடத்துல உயிர்மெய் வந்துள்ளது. அப்போது இந்த மாதிரி என்ன வேணாலும் சொல்லலாம். சரிங்களா? மேக்சிமம் உங்களுக்கு உயிர்மெய் எழுத்துக்கள் இடையில கண்டிப்பாக வரும். உங்கள் பேரை எழுதுங்க. உதாரணத்துக்கு சரவண பவ, சரவண பவ அப்படின்னு எழுதுகிறோம். பாருங்கள், ச உயிர்மெய், ர உயிர்மெய், வ உயிர்மெய், ந உயிர்மெய், ப உயிர்மெய், வ உயிர்மெய். சரிங்களா? இது எல்லாமே உயிர்மெய். அதேமாரி முரு கா, இதில் பாருங்கள், உயிர்மெய், உயிர்மெய், உயிர்மெய். சரிங்களா? இது உயிர்மெய் நெடில்னு வரும், உயிர்மெய் நெடில். ஓகே, இந்த மாதிரி தான் அதிகபட்சமாக உயிர்மெய் எழுத்துக்கள் இடையில நிறைய வரும். உயிர் மேக்சிமம் உயிர்மெய் எழுத்துக்கள் தான் அதிகமாக வரும். அடுத்தது ஆயுத எழுத்த சொல்லின் இடையில் மட்டுமே வரும். முன்னாடி சொன்னோம் இல்லையா, அஃது, எஃது, எஃகு. ஓகேங்களா? ஓகே. இப்போ உங்களுக்கு கண்டிஷன் கொடுத்துருக்காங்க, அளபடியில் மட்டுமே உயிரெழுத்துக்கள் சொல்லின் இடையில் வரும்.
உயிரெழுத்துக்கள் வந்து இடையில் வருமா? வராது. ஆனால் அளபடைன்னு வந்துருச்சுன்னா இடையில வரும். சரிங்களா? அளபடைன்னு என்னதுங்க? அளபடைன்றதா நீண்டு ஒலிப்பது அப்படின்னு அர்த்தம். நீண்டு ஒலிப்பது. சரிங்களா? அளபடைனா அந்த காலத்தில் புலவர்கள் வந்து செய்யுளை இயற்றும் பொழுது சில சில வார்த்தைகள் வந்து அந்த ஒலி பத்தலை அப்படின்னா நீண்டு ஒலிப்பாங்க. சரிங்களா? ஓகே, அதெல்லாம் பின்னாடி பார்க்க போகிறோம். அளபடை அப்படின்னா என்னன்னு சொல்லி பார்க்க போகிறோம். அளபடை பற்றி உயர் வகுப்புகளில் நம்ம படிக்க போகிறோம். ஓகே, அடுத்து பார்ப்போம். அடுத்தது மொழி இறுதி எழுத்துக்கள், இதை பற்றி பார்த்தலாம்.